தமிழ்நாடு அரசை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே 1000-த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஒருங்கிணைந்த அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் BV Ramana தலைமையில் 1000-த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசு பதவியேற்ற நாளில் இருந்து சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாடு போதைப் பொருட்களின் கூடாரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் வாழ்க்கை சீரழிந்து வருவதாகவும், போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதற்கு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுதான் என திமுக அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி ஆகிய அணிகளின் பங்கேற்று தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்றத்துடைய பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவர், புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணையின்படி இன்றைய தினம் ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய விடியாத திமுக அரசை கண்டித்து, குறிப்பாக இன்றைக்கு மாணவர் சமுதாயம், இளைஞர் சமுதாயத்தை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களது பொதுச் செயலாளருடைய ஆணையின்படி திருவள்ளூர் ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தமட்டில் தமிழகம் முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது. எப்பொழுதெல்லாம் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இன்றைக்கு இப்படிப்பட்ட இந்த போதைப் பொருட்கள், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் சம்பந்தமாக அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்த தமிழக அரசை இன்றைக்கு வலியுறுத்தி பல்வேறு நிலைகளிலே கூறி வந்தார்கள். அதே போன்று பொதுக்கூட்டங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உங்களை போன்ற பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் இவற்றையெல்லாம் வலியுறுத்தி வந்தார்கள். இன்றைக்கு மாணவர் சமுதாயம், இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு சீரழித்து வருகிறார்கள் இந்த போதைப் பொருட்களால அப்படின்றதையெல்லாம் வலியுறுத்தி வந்தார்கள். ஆனால் ஆளுகின்ற இந்த விடியாத அரசு அவற்றையெல்லாம் காதில் வாங்காமல் இன்றைக்கு அது ஒரு மெத்தன போக்கிலே இன்றைக்கு நடந்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்திய திருநாடை வியந்து பார்க்கின்ற அளவில் கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்தியதற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அயலக பிரிவை சேர்ந்த ஒருவர் இன்றைக்கு அதில் ஈடுபட்டிருப்பதாக இன்றைக்கு பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில இன்றைக்கு இந்திய திருநாடு முழுக்க, உலகம் முழுக்க இன்றைக்கு பத்திரிகை செய்தியாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட நிலையை ஏற்கனவே பல நாட்களாக, பல மாதங்களாக எங்களது பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதை கட்டுப்படுத்த வேண்டும், இதற்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும் என்று பல்வேறு நிலைகளை வலியுறுத்தி வந்தார்கள். ஆனால் விடியாத திமுக அரசு அவற்றையெல்லாம் காதில் வாங்கவில்லை. ஆனால் இன்றைக்கு உலகமே இவற்றையெல்லாம் உத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால், இதற்காக முதல் முதலிலே குரல் கொடுத்தவர்கள் இன்றைக்கு மாணவர் சமுதாயமும் இளைஞர் சமுதாயமும் இன்றைக்கு கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக அவர்களையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இப்படிப்பட்ட கருத்துக்களை இன்றைக்கு வலியுறுத்தி வந்தார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து அதே மாதிரி பேசிட்டு இருக்காரு. நேற்று இங்க டிஎம்கே கூட்டத்துல பேசின இவர் வந்து வாகை சந்திரசேகரன் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து நிகர் யாரும் இல்லைன்ற மாதிரி பேசுறாரு. இதை பத்தி உங்களோட கருத்துன?
அவங்க கட்சியை பத்தி அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க என்ன நிலைன்னு சொன்னா, இன்றைக்கு ஆளுகின்ற அரசு மக்களை காப்பாற்ற தவறிவிட்டது. ஆனால் மக்களை காப்பாற்றிய இயக்கம், மக்களுக்காக பல நிலையில குரல் கொடுத்த ஒரு இயக்கம், மக்களுடைய நலனுக்காக பல திட்டங்களை கொடுத்த இயக்கம், அதனுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள்தான் என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒருபொழுதும் இன்றைக்கு ஆளுகின்ற அரசை பற்றி அவர்களுக்கு தனக்குத்தானே தம்பட்டம் சூட்டிக் கொள்ளலாம் ஒழிய, இன்றைக்கு உண்மையான மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு இயக்கம், அதற்கான தலைவர் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மட்டும்தான்.
இப்போ நேத்து முன்தினம் வந்து நம்ம திருவள்ளூர் நகருக்குள்ளேயே வந்து தனியார் பள்ளியில பள்ளிக்குள்ளேயே புகுந்து வந்து மாணவர்களுக்குள்ள வெட்டிக்கிட்டு டீச்சரையும் வெட்டியிருக்காங்க. இப்போ வந்து இந்த சம்பவத்தை கண்டிச்சு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல இது மாதிரி பல்வேறு சம்பவங்கள் நடக்குது. இதற்காக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுமா?
நிச்சயமாக தொடர்ந்து இன்றைக்கு கூட மக்களுடைய நலனுக்காகத்தான் இந்த போராட்டங்கள். நீங்களே பத்திரிகை நண்பர்கள் நீங்க சொல்றீங்க, ஊடக நண்பர்கள் சொல்றீங்க. இன்னைக்கு தமிழகத்தில் எப்படிப்பட்ட நிலைகள், குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பொறுத்தமட்டில் என்ன நிலை என்பதை நாட்டு மக்களுக்கு தெரியும், உங்களை போன்ற பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்காக இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எங்களது பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அவற்றையெல்லாம் முன்னிறுத்தித்தான் இப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் நாங்கள் நடத்தி வருகின்றோம். எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட மக்களுக்காக போராடக்கூடிய இயக்கம்.